Hi guys, welcome to my video. இந்த வீடியோ வந்து சாதாரண நியூஸ் இல்லைங்க. நீங்கள் ஸ்கூல் படித்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கோ சேர்த்தே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
saravanampatti பகுதியில் உள்ள கேஜி கல்லூரி வளாகத்தில் மாணவிக்கு கத்திக்குத்து நிகழ்ந்திருக்கிறது.
கோயம்புத்தூரில் சரவணம்பட்டின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை கத்தியால் குத்திருக்கான். அவங்களுக்கு வந்து காயம்பட்டிருக்கு, அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த பையன் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுன்னு இருக்காங்க. அப்படி என்ன பண்ணான் அந்த பையன், ஏன் அந்த மாதிரி பண்ணான், அப்படி அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் பெரிய பெரிய இஷ்யூ ஆகுது ஸ்கூல் காலேஜில் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நியூஸ்லையும் ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரியல, நம்ம ஜென்ரலாகவே பேசிடுவோம். ஒரு நியூஸில் என்னடானா, இவங்க ரெண்டு பேர் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு பிரேக்கப்னு சொல்லிச்சு, நம்ம பிரிஞ்சிடலாம் விட்டு, அதாவது பிரேக்கப் சொல்லியிருக்கு, அதுக்கு அவன் அக்செப்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கத்தியால் குத்துற அளவுக்கு வந்துட்டான் கோவத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில நியூஸில் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தாங்க, அவன் லவ் ப்ரப்போஸ் பண்ணால் அந்த பொண்ணு ஒத்துக்கலன்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டான்றாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு கூட இல்லை, அவன் கண்டினியூஸாக தொடர்ந்து லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கான், அவன் அந்த பொண்ணு ஒத்துக்காததுனால இந்த மாதிரி கத்தியால் அட்டாக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எதுவாக இருந்தாலும் அந்த பையனுக்கு வந்து அந்த பையன் பண்ணது வந்து தப்பு தாங்க. ஒரு நிமிஷம் தாங்க, அந்த ஒரு நிமிஷம் அந்த பையனுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி யோசிச்சு ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அதனால அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்துருந்தானாக்கா இந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. அவனும் போலீஸ் ஸ்டேஷன் அளவுக்கு போயிருக்க முடியாது. ஒரு 17, 18 வயசு பையன், ஒரு மேஜர் கூட இல்லை இன்னும். அந்த பையன் இந்த மாதிரி ஒரு கத்தி குத்து ஒரு பொண்ணை பண்ணிட்டு லவ் பண்ணலன்ட்டு, இது ரொம்பவே சமூக சீர்கேடாக இருக்குது. சமூகம் எங்கே போகுதுன்னே தெரில. ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கூட பரவாயில்லைங்க, ஸ்கூல்லேயே நடக்குது இப்போலாம் நிறையா லவ்லாம். ஃப்யூச்சர்லலாம் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு நினச்சி பார்க்கவே ஒரு மாதிரி தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது இப்போவே மாணவர்களின் நிலமை. ஒரு பக்கம் பார்த்தாக்கா ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஸ்டோரியில் போட்டதுக்கு, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டதுக்கே அந்த பொண்ணு கொஞ்சம் அதிகமாக கண்டிச்சு கேவலமாக பேசுனதுனால அது சூசைட் பண்ணி செத்துச்சு. இங்கே பார்த்தாக்கா ஒரு பொண்ணு லவ் சொல்லலை, அக்செப்ட் பண்ணல அப்படின்ட்டு ஒரு பையன் கத்தியில் குத்துறான். ஸோ நம்ம நாட்டில் என்னங்க நடக்குது? ரொம்பவே மோசமாக போயிட்டு இருக்குது காலேஜ் ஸ்கூல் எல்லாமே. எதுக்கு ஸ்கூல் காலேஜ் போகிறோன்னே தெரியாமல் போகிறாங்க பசங்க பொண்ணுங்க யாராக இருந்தாலும் சரி. காமனாக நம்ம காலேஜ் போயிட்டோம்பா அவள் தான், எதனா ஒரு பொண்ணை பார்க்கணும் இல்லை பையனை பார்க்கணும் அப்படின்ட்டு சுற்றின்னு இருக்காங்க காலேஜில். பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி எல்லாருமே சொல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் பேர் அதுக்குன்னே போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு. அவங்க காலேஜ்லாம் முடிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போகிறாங்கல்ல, அப்போ தாங்க தெரியும் அவங்களுக்கு கஷ்டம். காலேஜ் லைஃப்பில் நம்ம எவ்வளோ ஜாலியாக சுற்றிட்டோம், எதுவுமே கற்றுக்காம, நமக்கு சுத்தமாக இப்போ மெச்சூரிட்டியே இல்லையே. அவங்களுக்கு வெளியில் போனால் தான் வேறு ஒரு உலகம் தனியாக தெரியும். ஸோ அதனால் காலேஜில் நீங்கள் ஒழுங்காக படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா நல்லாயிருக்கும் ஸ்டூடெண்ட் எல்லாருமே. வீட்டில் கஷ்டப்பட்டு தாங்க படிக்க வைக்கிறாங்க. அது கூட எதுக்கு, நம்ம புள்ள நல்லா நாலேஜாக வளரும், நம்ம பசங்க நம்ம தான் படிக்கல, அவங்க நிறைய கற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு தான் ஸ்கூல் காலேஜுன்ட்டு நிறையா ஃபீஸ் கட்டி, கவர்மெண்ட்டே இருந்தாலும் ப்ரைவேட்டில் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க இங்கிலீஷ்லாம் அப்படின்ட்டு அதிகமாக இருந்தாலும் காசு கஷ்டப்பட்டு சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. ஆனால் பசங்க அதெல்லாம் நினச்சி பார்க்கறதில்ல. அதெல்லாம் சொன்னாக்கா யாருன்னா சொன்னாலும் பூமர் அங்கிள்ன்றவாங்க, கலாய்ப்பாங்க, அட்வைஸ் பார்ட்டின்னுவாங்க, அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுணுன்னுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்குற மைண்ட் செட் இல்லை. அந்த வயசு கேட்குற மைண்ட் செட் இருக்காது தான். இருந்தாலும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணுங்க பேரண்ட்ஸுடைய நிலமையும். அப்படி நினச்சி பார்த்தாக்கா இந்த மாதிரி அந்த பையன் செஞ்சுருக்க மாட்டான். இப்போ அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன ஆச்சு? அந்த பொண்ணு வந்து குறிக்கோளோட கூட வந்திருக்கலாம். எனக்கு இதான் இந்த மாதிரி ஆகணுன்ற ஒரு குறிக்கோள், இதில் நான் இவ்வளோ மார்க் எடுக்கணும், இவ்வளோ படிக்கணும், என் ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்ட்டு அந்த பொண்ணு எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கலாம். இந்த பையனுமே எதனா நினச்சிருக்கலாம்ல, நம்ம காலேஜ் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஆகணும், அந்த மாதிரி ஆகணும், செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே ஒரு நிமிஷம் அவன் கோவப்பட்டதுனால இந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டான். அவன் லைஃபே இப்போது அவன் கரியரே க்ளோஸ் ஆயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் இப்போ அவன் போலீஸ் கஸ்டடின்னு விசாரணை போகுது அப்படின்ட்டு அவங்க ஊர்லாம் அவங்க ஃபேமிலி பேரும் கெட்டு தான் போகும். ஸோ அதனால நம்ம ஸ்கூல் போகிறோமா, காலேஜ் போகிறோமா, அந்த வேலையை எதுக்கு போகிறோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்தா நல்லாயிருக்கும். அதை விட்டு இந்த மாதிரிலாம் ஊர் சுற்றிக்கின்னு, பொண்ணுங்க பின்னாடி சுற்றிக்கின்னு, டைம் வேஸ்ட்டு பண்ணிக்கின்னு, படிக்காமல், அதுக்குன்ட்டு சுத்தமாக லவ் பண்ணவே வேணாம்னு சொல்ல, ஜென்யூனாக இருக்கணும். அதையுமே லைட்டாக உங்களுக்கு அப்படி அட்ராக்ஷன் இருக்குது அப்படி பண்ணுறீங்கனாக்கா பண்ணுங்கள். அது ஒரு சைடு வச்சுக்கோங்க, அதில் லிமிட்டில் இருக்கட்டும். இல்லை நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஆளுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணலன்னா அவங்கள விட்டுடணும் தனியாக. அதுதாங்க ஒரு மாசு. அதை விட்டு இந்த மாதிரி கத்தி எடுத்து போய் குத்திட்டா இது ஒரு மாசா? நான் லவ் சொன்ன மச்சி அவ கேட்கல, நான் கத்தி எடுத்து குத்திட்டேன் அப்படின்னு சொன்னால் அது மாசா? அதெல்லாம் சினிமாவிலனா கேட்க நல்லா இருக்குங்க. சினிமா தாங்க எல்லாரையுமே கெடுக்குது. சினிமா வந்து ஒரு 100% கெடுக்கல, ஒரு 50% சினிமா நமக்கு நல்லது சொல்லிக் கொடுக்குதுனாக்கா அதே 50% கெட்டதையும் சொல்லிக் கொடுக்குது. அதையுமே நிறைய பேர் கற்றுக்கின்னு அதையுமே ரியாலிட்டியில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே நிறைய பிரச்சனையை க்ரியேட் பண்ணுது. காலங்காலமாக நம்ம அந்த காலத்துலேருந்தே ஒரு லவ் ஸ்டோரி, பிரசாந்த் படமாக இருந்தாலும் சரி, இல்லை விஜய், அஜித் யார் தான் இருந்தாலும் சரி, நீங்கள் பாருங்களேன், ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு லவ் படம், லவ் படம்னு இல்லை, மேக்ஸிமம் லவ் படம் தான் வரும். அப்படி 90% வர லவ் ஸ்டோரிங்களும் எங்கே காலேஜில் மீட் பண்ணுற மாதிரி, ஹீரோ ஹீரோயினா காலேஜில் இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க மீட் பண்ணி அவங்க வந்து ஹீரோயினி ஒத்துக்க மாட்டாங்க, ஹீரோயினி துரத்தி துரத்தி லவ் பண்ணி கடைசியில் லவ் ஓகே சொல்ல வச்சிருவாரு. ஸோ இதுதான் சினிமாவில் ஒரு ஜென்ரலாக ஒரு டெம்ப்ளேட்டாக வச்சுன்னு இருக்காங்க. அந்த டெம்ப்ளேட்டே இங்கே தப்பாக இருக்குது. அது வந்து ஃபுல்லாகவே நம்ம யங்ஸ்டருங்க பசங்க எல்லாருமே பார்த்து பார்த்து சின்ன வயசுலேருந்து அது நம்ம மைண்ட் செட்டில் ஊறிடுது. இந்த மாதிரி பொண்ணுலாம் எடுத்தோடனே ஓகே சொல்லாதுப்பா, நம்ம தான் போயிட்டு துரத்தி துரத்தி லவ் பண்ணணும், பிளாக்மெயில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் நினச்சிக்கிறாங்க. அது வந்து சினிமா, அதில் அவங்க சேட் சாங் வரும், லவ் டூயட் சாங் வரும், ரொமான்ஸில் சாங் வரும், பேக்ரவுண்டில் மியூசிக் வரும். அதில் ஒரு ஹீரோயினி வந்து விட்டு போயிட்டாங்கனாக்கா ஹீரோ வந்து தேவதாஸ் மாதிரி சுற்றின்னு இருப்பான். அவனு ஒரு sad song, BGM, background score இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் உங்கள் ரியல் லைஃப்பில் எதுவுமே வராது. அந்த பெயின் எல்லாமே நீங்கள் தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்யூச்சரே போயிடும். அது வந்து ஒரு ஸ்டோரி மட்டும்தான் படம். இது வந்து அப்படி கிடையாது. இது உங்கள் லைஃபே. நீங்கள் எத்தனை படம் பார்த்துருப்பீங்க, அந்த படம் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வராது. எதனா ஒரு படத்துடைய ஸ்டோரி மாதிரி தான் உங்கள் லைஃப் முடியும். அதனால எல்லாருமே அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தாங்க பண்ணுறாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இப்போல்லாம் அந்த அளவுக்கு இந்த மாதிரி காலேஜில் மீட் பண்ணுற மாதிரி ஹீரோ ஹீரோயினி அந்த மாதிரி படம்லாம் வரதில்லை. ஆனால் இப்போ ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டாங்க. ஸ்கூல் லைஃப்லேயே போயிட்டாங்க. ஸ்கூல் லைஃப்லேயே 10வது 11வது ஏன் 7வது 8வதுலேயே லவ் பண்ணுற மாதிரி சீன்ஸ்லாம் வருது இப்போது. எதெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் க்ளோரிஃபை பண்ணி காட்டுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, இதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு. நம்ம வெற்றிமாறனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த ஒரு பொண்ணு கூட எடுத்துச்சுல ஒரு படம். ஸோ அந்த மாதிரி தான். அந்த படம் பேர் கூட ஞாபகம் வரலையே.
பேட் கேர்ள்னு ஒரு படம் எடுத்துச்சு. அதுவும் அந்த மாதிரி தான். இப்போது எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு தாட் வருங்க. நம்ம நம்ம நினச்சது, நம்ம ஆசைப்பட்டது, நம்ம இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க தான். அது வந்து ஒரு நல்ல விதமாக இருந்தால் பரவாயில்ல. என் இஷ்டப்படி இருப்பேன், சுற்றுவேன், எப்படி வேணால் பண்ணுவேன் அப்படின்றது ஒரு லைஃப் ஸ்டைல் கிடையாது. அது ஒரு பேட் லைஃப் ஸ்டைல். அது பேட் கேர்ளும் அதுதான் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு பொண்ணு அப்படின்ட்டு படம் எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிறது அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்ட்டு தானே அவங்களே சொல்லி எடுக்கிறாங்க. அப்படின்னாக்கா இதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காதீங்கன்னு சொன்னாக்கா அந்த மாதிரி தான் இருப்பாங்க நிறைய பேர். சில பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி இதை பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாதுப்பா அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. சில பேர் நம்மள மாரி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஒரு படம் கூட இருக்குது அப்படின்ட்டு இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த படம் வரும்போதும் நிறைய பேர் கேஸ் போட்டு எதிர்த்து வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில கண்டென்ட்லாம் எடுக்கக்கூடாதுங்க சினிமாவில். அதை எடுத்து க்ளோரிஃபை பண்ணி அது தெரிஞ்ச 1, 2 பேரை நீங்கள் படம் போட்டு காட்டி ஊருக்கே தெரிய வச்சிடுறீங்க. அது ரொம்பவே தப்பாக போய் முடியுது. இப்போ ஒரு படத்தில் ஹீரோ ஹீரோயினியாக பண்ணுறாங்க, அவங்க சினிமாவில் தான் ஹீரோ ஹீரோயினி ஒரே பாட்டில் உட்காந்து வாழ்ந்துருவாங்க, அந்த மாதிரிலாம் படம் இருக்குல்ல. ஆனால் இப்போ நம்ம நம்ம இருக்கிற யங்ஸ்டருங்க இல்லை இப்போ ரியல் லைஃப்பில் என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே அவங்க வந்து ரியல் ஹீரோ ஹீரோயினி அப்படின்ட்டு நினச்சிக்கிறாங்க. அதாவது அவங்க சினிமாவில் ரீலாக நடிக்கிறாங்க. அது ஒரு டூப்பு தான், ஹீரோ ஹீரோயினி மாதிரி ஒரு நடிப்பு தான், ஆக்டிங் தான். அவங்கள ஒரிஜினல் லைஃப்லேயே அவங்கள ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்குறாங்க, ரோல் மாடலாக பார்க்குறாங்க. அதுதான் ரொம்ப தப்பான விஷயம். இப்போது ஒரு ஸ்கூலுக்கும் சரி காலேஜுக்கும் சரி, இப்போ ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, அவங்களுக்கு கற்றுக்கிற மாதிரியான ஒரு நிறைய பேர் இப்போ எதனா ஃபங்க்ஷன் வச்சா சீஃப் கெஸ்ட்டு கூப்பிட்றாங்கல்ல, அந்த மாதிரி சீஃப் கெஸ்ட்டாக ஒரு வாழ்க்கையில் முன்னேறினவங்களா படித்து, இல்லைனா ஒரு உயர் அதிகாரியில் இருக்கிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு லஞ்சம் வாங்காத நல்ல ஒரு அதிகாரின்ட்டு பட்டம் பெற்றவங்க, அவங்கள மாரி ஆளுங்கள்லாம் கூப்பிட்டு வந்து இன்ஸ்பயர் பண்ண வைக்கணும் ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியில். அதை விட்டுட்டு நீங்கள் சினிமாவில் பாப்புலராக இருக்கிற சினிமாவில் இருக்கிற ஹீரோ ஹீரோயினிங்கள்லாம் கூப்பிட்டு வந்து சீஃப் கெஸ்ட்டாக உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க. அவங்க என்னவோ பெருசாக சாதிச்ச மாதிரி. அவங்க ஒரு தொழிலை சாதிச்சிருக்காங்க தான், சாதிக்கலன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம அது வேணாமே, அதை விட பெஸ்ட்டான துறையெல்லாம் எவ்வளோ இருக்குல்ல, கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து சாதிச்சவங்க, அவங்கள கூட்டின்னு வந்து இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட்டாக பேச வைக்கலாம். அந்த மாதிரிலாம் பார்த்தாக்கா அவங்க லைஃப் ஸ்டைலு, அவங்க ரியல் லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, சாதிச்சிருக்காங்க, என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே பார்த்து ஸ்டூடெண்ட்டுமே கொஞ்சம் கற்றுப்பாங்க. இந்த மாதிரி நம்மளும் வரணும், ஒரு போலீஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அந்த மாதிரிலாம் நினைப்பாங்கல்ல. அதை விட்டு நீங்கள் ஒரு ரீல்ஸ் போடுறது 18+ கண்டென்ட்டுக்காக இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறவங்கெல்லாம் கூட்டின்னு வந்து சீஃப் கெஸ்ட்டாக உட்கார வச்சிங்கனாக்கா இந்த மாதிரி தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேயே இப்படி தான் நடக்கும். இது ஸ்கூல்லேயே நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு தான் நம்ம சமுதாயம் இப்போ இருக்குது. ஃபைனலாக நான் என்ன சொல்கிறேன்னா, லவ் பண்ணுறதுலாம் தப்பு இல்லைங்க. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நீ எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்ட்டு அந்த சிம்பு படத்தில் வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. இது ரொம்பவே தப்பான விஷயம். சினிமாவில் பார்க்கணுன்னா நல்லாயிருக்கும், ஆனால் ரியல் லைஃப்பில் ரொம்பவே மோசமாக இருக்கும். உங்கள் லைஃபே போயிடும், ஸ்பாயில் ஆகிடும். இருக்கிறது ஒரு லைஃப் தான். சினிமாவில் வர மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு படம், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நமக்கு லைஃப் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அதை புரிஞ்சுக்கின்னு ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஸ்டூடெண்ட் எல்லாருமே பார்த்து புரிஞ்சு நடந்துக்கினா நல்லாயிருக்கும் ஃப்யூச்சர். இல்லைனா எதிர்காலத்தில் ரொம்ப மோசமாக தான் போய் முடியும். இப்போல்லாம் தமிழ்நாட்டில் அடிக்கடி இந்த மாதிரி எதனா ஒரு பிரச்சனை வந்துட்டு தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு கல்லூரி மாணவன் மாணவி தற்கொலை, மாணவன் தற்கொலை, அப்புறம் மாணவி கொலை, கற்பழிப்பு, இந்த மாதிரி நிறைய க்ரைம் இப்போல்லாம் நிறைய நடக்குது. அதனால் சினிமாவுமே அதுக்கு ஒரு காரணம் அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். சினிமா தயவு செய்து, சினிமா வந்து எல்லாருடைய லைஃபுமே மாற்றும். அது எப்படி வேணால் மாற்றும், பாசிட்டிவாக மாற்றலாம், நெகட்டிவாகவும் மாற்றலாம். நெகட்டிவாக தயவு செய்து கம்மி பண்ணுங்கள். கடைசியாக நான் ஸ்டூடெண்ட்டுங்களாம் சொல்கிறது ஒன்று தாங்க, ரியல் ஹீரோவாக யாருமே இருக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கவும் ஆசைப்படாதீங்க. ரியல் ஹீரோவாக இருங்க. ரியல் ஹீரோவாக மெச்சூரிட்டியாக நல்லா ஹேண்டில் பண்ணுங்கள் லைஃப்பை. நம்ம லைஃப்பில் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு யோசிங்க. அதை விட்டு சும்மா ரியல் ஹீரோ படத்தில் இவன் பண்ணுறான் அவன் பண்ணுறான் அப்படின்ட்டுலாம் அதை ஃபாலோ பண்ணிக்கின்னு உங்கள் லைஃப்பை நீங்கள் தொலைச்சிடாதீங்க. அதை தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை எதனா தப்பாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சினிமாவை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாங்க, ஆனால் blind-ஆ ஃபாலோ பண்ணக்கூடாது, அது தப்பு இல்லை.